Ma'am, இன்னைக்கு நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எக்ஸ்போ எங்க நடக்குது, எந்த இடத்துக்கு மக்கள் வரணும் சொல்லுங்க.
இது மாற்றம் பேர்ல கேம்ப் ரோட்ல தாம்பரம்ல 25th and 26th Saturday and Sunday ரெண்டு நாளும் நடக்குது.
சரி, ஓகே. சரி ma'am. சரி. ம். சரி மேம்.
இது வந்து கேம்ப் ரோட் ஜங்ஷன்ல வாசுதேவன் கல்யாண மண்டபத்தில் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் sir.
ம். சரி மேம். சரி, இப்போ வந்து இந்த எக்ஸ்போல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் எக்ஸ்போல ஸோ எந்தெந்த பிராண்ட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க மேம்?
ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், tea industries, அப்புறம் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வாட்டர் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸும் நம்மள்ட்ட பார்ட்டிசிபேட் பண்ணலாம் சார்.
சரி, ஓகே. ம். சரி மேம். சரி, இன்னைக்கு வந்து இந்த உங்களுடைய இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் எக்ஸ்போல ஸோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்டால் வந்து ஒருத்தர் புக் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ அதனால அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும்?
இப்போ ஸ்டால் புக் பண்றதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும்.
ம்.
மேற்கொண்டு நம்ம எப்படி அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாஸ் இருக்கும்.
சரி, ஓகே.
ஸோ நம்மகிட்ட ஸ்டால் போடுறதுனால நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பார்க்க வருவாங்க.
சரி, ஓகே.
வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், பிஸ்னஸ்க்கு அவங்களோட பிஸ்னஸை எடுப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் வந்து அவங்க ஓப்பன் பண்ணலாம்.
சரி மேம்.
ஸோ அவுட்லெட் கொடுக்கலாம். அவுட்லெட் கொடுக்கறனால அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு காசு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க இன்னும் டெவலப் ஆகலாம்.
டெவலப் ஆகலாம்.
ஆமாம்.
சரி, பொதுமக்கள் நீங்கள் இந்த எக்ஸ்போல கலந்துக்க போகிற பொதுமக்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் மேம் இருக்கு?
இப்போ அவங்க பார்க்க வராங்க அப்படின்னா, இப்போ டைரக்ட் ஓனர்ஸ் எங்கே இருப்பாங்கன்றது அவங்களுக்கே தெரியாது.
சரி, ஓகே.
ஸோ இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு 40க்கு மேலான ஸ்டால்ஸ் இருக்கு. ஸோ பார்க்க வரவங்க டைரக்டா ஓனரே பார்ப்பாங்க. ஓனரை பார்க்க வரனால அவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை கிளியர் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்புறம் அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கிளியர் தெளிவு கிடைக்கும் அவங்களுக்கு.
ம். சரி, ஓகே.
ஸோ இதனால அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் ஒரு அவுட்லெட் எடுக்கிற மாதிரியான ஒரு ஐடியாஸ்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பெனிஃபிட்டபிளாக இருக்கும்.
சரி, ஓகே. சரி மேம். சரி, முன்னாடி சொன்னீங்க நீங்கள் நிறைய கம்பெனிஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய கம்பெனி மீட் பண்ணலாம்னு சொன்னீங்க, நிறைய பிராண்ட்ஸ் மீட் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் டேரெக்டாக தான் வரணுமா இதுக்கு?
டைரக்டா வரணுமானா வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பேர் இருப்பாங்க.
சரி, ஓகே.
ஸோ நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க. அவங்களோட டைரக்ட் கான்டாக்ட் கிடைக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நீங்க வரனால உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கருப்பட்டி காஃபி ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
சரி, ஓகே.
அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு ஏத்த மாதிரி வேற என்னென்ன செட்டப்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
ப்ளஸ் அது இல்லாம இப்போ நீங்க ஒரு இடத்துல இப்போ சென்னையில இருக்கீங்க, இவங்க ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்ல இருப்பாங்க, ஒருத்தர் திருச்சியில இருப்பாங்க.
சரி,
அவங்களெல்லாம் போய் மீட் பண்றது கஷ்டம்.
ஓகே.
ஸோ நம்ம போகும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. இது மாதிரியான பிரச்சனை எல்லாம் வராம நம்ம வரும்போது இருக்கிற அந்த 50+ ஸ்டால்ஸ் போடுறாங்க இல்லையா, அவங்களோட டைரக்ட் கான்டாக்டும் கிடைக்கும். டைரக்டா நீங்க அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். நீங்க இங்கேருந்து வெளியில போகும்போது ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோட, கன்ஃபார்ம் பிஸ்னஸ் ஐடியாவோட நீங்க போவீங்க.
போகலாம், போக முடியும். சரி,
ஸோ எந்த கன்ஃபியூஷன்ஸும் இருக்காது. நீங்க வெளியில இருந்து வரனால வரும்போது தெளிவான ஒரு முடிவோட நீங்க போவீங்க.
சரி.
இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்னன்றதை தெரிஞ்சுப்பீங்க. நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு.
ஓகே.
இப்போ நம்ம கிட்டயே 0% பர்சன்டேஜ்ல இருந்து 25 lakhs வரைக்கும் உள்ள பிஸ்னஸ்குள்ள இருக்கு.
ம்.
ஸோ அதுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையுமே நீங்க கவர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி, சரி மேம். சரி மேம், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என்ட்ரி ஃபீன்னு கேள்விப்பட்டேன் வரப்போகிற மக்களுக்கு. ஸோ அதை பற்றி என்ன பண்ண?
ஆமா சார், என்ட்ரி ஃப்ரீ எதுக்காக வச்சிருக்கோம்னா, நிறைய பேர் இப்ப யோசிப்பாங்க, என்னடா காசு கொடுத்தாதான் உள்ள போய் பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ நான் நிறைய எக்ஸ்போ போயிருக்கேன். ஸோ மக்கள் வரதா இருந்தாலும் கண்டிப்பாக ஃப்ரீ என்ட்ரி யாரும் கொடுத்தது இல்லை.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கொடுக்குறீங்க. சரி, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
இன்னொன்னு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த பே பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை முன்னாடியே பே பண்றதுனால என்ன பிரச்சனைனா, அந்த டேட்ல யாராவது போகணும்னு நினைப்பாங்க, ஆனா போக முடியாம இருக்கும்.
ஓகே ஓகே. அங்கே நீங்கள் புக் பண்ணியிருப்பாங்க, வேறு வேலை வந்துடும்.
ஆமா, அந்த டைம்ல போய் பண்ண முடியாது.
சரி
ஸோ அந்த இது அப்படியே ஸ்கிப் ஆயிடும்.
சரி, ஓகே
நம்ம கிட்ட அப்படி இல்லை, ஃப்ரீ என்ட்ரி இருக்கறனால யார் வேணாலும் வருவாங்க. இன்னொன்னு வந்து ஜென்ரலா திடீர்னு ஒரு பிசினஸ் எடுக்கலாம்னு சும்மா ஐடியால இருக்கவங்க, சரி நம்ம போய் பார்ப்போமே அப்படின்வாங்க. ஆனா டக்குன்னு அந்த பிசினஸ் எடுத்துருப்பாங்க.
Okay okay.
So அதனால தான் நம்ம வந்து ஃப்ரீ என்ட்ரி காசு இல்லாம பண்ணியிருக்கோம்.
சரி.
ஸோ இதனால எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்மால் பிஸ்னஸ்ல இருந்து நீங்க ஹைஃபை பிஸ்னஸ் எடுக்கிற வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே இந்த ஃப்ரீ என்ட்ரினால எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றனால தான் இந்த கான்செப்டை நாங்க எடுத்திருக்கோங்க.
சரி, இன்னைக்கு நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம வீடியோவை. ஸோ நிறைய மக்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம எக்ஸ்போவை. ஸோ மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா?
ஆமா ஆமா சார். கண்டிப்பா எக்ஸ்போக்கு வாங்க. வர எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு பிசினஸ் எடுத்துப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன விதத்துல என்னென்ன பிசினஸ் வேணுமோ பாத்துக்கலாம். இது ஒண்ணுன்னு என்னன்னா, இது நமக்கு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து லேக்ஸ் டுகெதர் இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும் இருக்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. வரதுனால உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you sir.